ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. அன்னூரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 3.20 சென்ட்டில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3 பெட்ரூம் கொண்ட வீடு நமக்கு விற்பனை வந்திருக்குங்க. 3 பெட்ரூமாக பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. 3.20 சென்ட்டில் நல்லா மாசாக வந்து பார்த்திங்கன்னா கிச்சன், பெரிய கிச்சனு பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாஷிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் நல்லா பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அட்டாச் பண்ணி பிளான் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அன்னூர் பஸ் ஸ்டாப்லேருந்து நமக்கு 2 கிலோமீட்டரில் சத்தி ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பெட்ரூம் கொண்ட வீடு கொண்டு வந்திருக்காங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. 40க்கு 35ங்கிற டைமென்ஷனில் கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா 3 பெட்ரூம் கொண்ட வீடு வந்து பார்த்திங்கன்னா 3.20 சென்ட்டை நான் விற்பனை கொண்டு வந்திருக்கேங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா 30 அடி ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மெயின் ரோடு வச்சு நல்லா வாஸ்துவாக இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. எலிவேஷன் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நேர்த்தியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீடமாக இருக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும், நல்லா வந்து பார்த்திங்கன்னா பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை கண்ணை மூடி சூஸ் பண்ணலாங்க. ஏன்னா எந்த தொந்தரவும் கிடையாது, எந்த ஒரு நம்ம டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. நம்ம பார்த்து லிவிங் நம்ம லைஃப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த வீடு செம ஆப்டாக இருக்குங்க. நமக்கு போர்ட்டிக்கோ நல்ல ஒரு பெரிய கார் நிப்பாட்டுறதுக்கு நமக்கு ஒரு போர்ட்டிக்கோ கொடுத்துருக்குறாங்க. 8க்கு 18 சைஸுங்களை கொடுத்துருக்காங்க. நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 17ங்கிற சைஸில் பெரிய நம்ம ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மாடல் கிச்சனாக 10க்கு 8ங்கிற சைஸில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா உட்டனில் வரத்த டைல்ஸ் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி இந்த டைல்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாஷிங் ஏரியா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 3 பெட்ரூமாக பார்த்துட்டு இருக்கிற சொந்தங்களுக்கு அன்னூர் ஏரியாவில் இவங்க ஷேர் பண்ணிட்டுருங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டாக வந்திருக்குங்க. ஸோ இந்த வீடு ரொம்ப ஆப்டாக இருக்குங்க உங்களுக்கு. இந்த வீடோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 11க்கு 15 சைஸில் பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்ஸு, விண்டோஸு எல்லாம் வச்சு கொடுத்துருக்குறாங்க. அதிலே வந்து பார்த்திங்கன்னா கபோர்ட் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன் ஃபினிஷிங் பண்ணாமையே வீடை போட்டிருக்கீங்க நிறைய சொந்தங்களுக்கு வந்து டவுட் வரலாம். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா அன்னூர் ஏரியாவில் 3 பெட்ரூம் கொண்ட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு மூவ் ஆயிருதுங்க. அதனால தாங்க அதை கொண்டு வந்திருக்கேங்க. இந்த அழகிய வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 11 சைஸில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் ஒவ்வொரு பெட்ரூமும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக டைல்ஸ் ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனோவேட்டிவாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கலர் காம்பினேஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. உட்டன் ஃபினிஷ்லாம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. தேர்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 16க்கு 11ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அட்டாச் பண்ணி ஃபேன் கொடுத்துருக்காங்க.
ஒரு ப்ரைம் லொக்கேஷன் தாங்க. நமக்கு போர்வெல், டிடிசி பிளான் அப்படி எல்லாமே இருக்குது. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரமா இருந்தாலும் பண்ணி கொடுக்கலாங்க. ஸ்டேர் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவுட்டர் பத்து இன்டீரியர் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் பில்டிங் தாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மேலே கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பில்லர் தூக்கி விட்ருக்காங்க. மேலே வேணாலும் கட்டிக்கலாங்க. இந்த அழகிய 3 BHK plus 3.2 சென்ட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 48 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் வீடு பார்த்துருக்க சொந்தங்கள் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 30 அடி ரோடுங்க. ஸோ இந்த மாதிரி வீடு பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேங்க. இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக பார்க்குற சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுங்க. அப்போ இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போகிற வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. அன்னூர் ஏரியாவில் வீடு பார்த்துட்டு இருக்கிற சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 48 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலைங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.